ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ இந்த cheppakilangu வச்சு ஒரு evening snacks தாங்க. இது வந்து ரொம்பவே ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். இந்த மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா உங்கள் குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நீங்கள் இப்படி பண்ணும்போது இதில் இருக்க பிசு பிசுப்பு தெரியாது. ஸோ அதுக்கு நீங்கள் வந்து 1/4 கிலோ cheppakilangu எடுத்துகிட்டு நல்லா தண்ணியில் போட்டு கழுவி எடுத்துக்கோங்க, மண் இல்லாமல். அது வந்து இந்த மாதிரி குக்கரில் தண்ணி முங்குற அளவுக்கு நல்லா அந்த காயெல்லாம் முங்குற அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இது மாதிரி நீங்கள் பண்ணி கொடுத்தீங்கன்னா அது வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். பெரியவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க நம்ம அதை ஒரு விசில் மட்டும் வச்சுக்கலாம். அந்த காய் சீக்கிரமாகவே குழஞ்சிரும். ஒரு விசில் வச்சாலே போதும். குக்கரில் விசில் வந்துருச்சு. நம்ம ஸ்டீம் எடுத்தாச்சு, பார்க்கலாம் ஓப்பன் பண்ணி. காய் வெந்து வந்துருச்சு. நீங்கள் தொட்டு பார்த்தாலே தெரியும் சாஃப்டாக இருக்கும். ஸோ இப்போ நல்லா வந்துருச்சு. ஹாஃப் குக்கில் தான் இருக்கணும், இல்லாட்டி குழஞ்சிரும். நல்லா தோல் சீவி எடுத்துக்கோங்க. சுத்தமாக தோல் சீவி எடுத்துக்கோங்க. இது குட்டி குட்டியாக இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நம்ம பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சீக்கிரமாக பொரிஞ்சிரும். ஸோ இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறோம். திருப்பி ஒரு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்குறோம். இது வந்து கிறிஸ்பினஸ் கொடுக்கும். கொஞ்சம் போல் மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க கலருக்கு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்க்கலாம். ஏன்னா அதுதான் ரொம்ப ஸ்பைஸியாக இருக்காது, பட் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் கையால் பெசரி கொடுக்காதீங்க, இதை உடஞ்சி போயிடும். நீங்கள் ஒரு தட்டு வச்சு மூடி லைட்டாக குலுக்கி கொடுத்துட்டிங்கன்னா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆயிரும், நல்லா கோட் ஆயிரும் வெஜிடபிள்ஸ் கூட. பாருங்கள், நல்லா கோட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நீங்கள் கொஞ்சமாக தண்ணி தெளித்து தெளித்து நீங்கள் வந்து ஃபுல்லாக திருப்பி திருப்பி விட்டு நீங்கள் கோட் பண்ணிக்கோங்க. உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. நம்ம காய் சேர்க்க வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு போட்டோம். என் குழந்தை பாய் சொல்கிறா, ஹாய். ஸோ காயில் நீங்கள் ஆல்ரெடி உப்பு போட்டு வேக வச்சனால தேவையான அளவு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்சிருச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் சேர்த்து பொரிச்சுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ட்ரை பண்ணுங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு கருகாமல் வரும், அந்த கோல்டன் ரெட் கலரில் வரும். திருப்பி திருப்பி விட்டுக்கோங்க, எல்லா பக்கமும் வெந்து வரட்டும். அவ்வளோதான், நம்மளோட cheppakilangu crispy fry almost ready ஆச்சு. ஸோ இதை வந்து நீங்கள் evening snacks ஆக உங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. இதோட கொஞ்சம் சாஸ் வச்சு கொடுத்தீங்கன்னா இதை விட அல்டிமேட் ஸ்நாக்ஸ் வேறு எதுவுமே இல்லைங்க. இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த recipe செஞ்சு பார்த்து உங்கள் வீட்டில் இருக்கவங்களோட கமெண்ட் எங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பல வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you so much friends. Bye.